வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, சில சமயத்தில் நமக்கு நாள் தள்ளி போகும்பொழுது Pregnancy டெஸ்ட் பண்ணோம்னா பாசிட்டிவ்னு காட்டும். ஆனால் நம்ம வந்து ஸ்கேன் பண்ணி பார்க்கும்பொழுது கரு தெரியல அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்க. ப்ரொஜெஸ்ட்ரான் டேப்லெட் கொடுத்து இன்னும் ஒரு 10 டேஸ் கழிச்சு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது எத்தனை நாட்களில் நமக்கு கரு வந்து தெரிய ஆரம்பிக்கும், அதே போல் இது வந்து உண்மையிலே ப்ரெக்னென்ட் தானா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஓவுலேஷனில் நமக்கு கரு உருவான பிறகு இம்ப்ளான்டேஷனுக்கு அப்புறமா, அதாவது பீரியட் டேட் தள்ளி போன பிறகு நம்ம வந்து HCG hormone test வந்து வீட்டிலேயே வந்து பண்ணுவோம். அதாவது UPT test, யூரின்லேயே நம்ம வந்து அந்த Pregnancy டெஸ்ட் வந்து பண்ணுவோம். அதில் வந்து பாசிட்டிவ் 2 லைன் வந்து வந்துடும். சரின்னு நம்ம வந்து டாக்டரை பார்த்துட்டு ஒரு முறை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்படின்னு போகும் பொழுது அவங்க வந்து ஸ்கேனில் இன்னும் கரு வந்து தெரியல அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்க. உண்மையிலேயே ஒரு கரு வந்து ஸ்கேனில் தெளிவாக தெரியணும் அப்படின்னா அந்த பெண்ணினுடைய பீரியட் சைக்கிளை ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ணணும். ஏன்னா ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கிறவங்களுக்கு ஒரு 40-45 நாட்கள்லேயே வந்து கரு தெரிய ஆரம்பிச்சிடும். இதுவே வந்து இர்ரெகுலர் பீரியடாக இருக்குது அப்படின்னும் பொழுது மேபி அவங்களுக்கு ஓவுலேஷனே வந்து லேட்டாக நடந்திருக்கலாம். அதாவது 25 தேதிக்கு மேலே தான் அவங்களுக்கு ஓவுலேஷனே நடந்திருக்கும். அதுக்கப்புறமா இம்ப்ளான்டேஷன் ப்ராசஸ் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக நடக்கிறதுனால HCG hormone சுரப்பும் வந்து லேட்டாக தான் தெரியும். அதே போல் நமக்கு கரு இருக்குது, உண்மையிலே ப்ரெக்னென்ட் தான் அப்படிங்கிறத தெரியறதுக்கும் கொஞ்சம் நாட்கள் ஆகலாம். அதனால் எவ்வளவு நாட்கள் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை Pregnancy டெஸ்ட் பாசிட்டிவ்னு வந்துருச்சு, பீட்டா HCG டெஸ்ட்டும் பாசிட்டிவ்னு வந்துருச்சு, ஆனால் ஸ்கேனில் மட்டும் கரு தெரிய மாட்டேங்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து fallopian tube வந்து செக் பண்ணிக்கணும். ஏன்னா சில சமயத்தில் டியூபல் Pregnancy ஏற்படுறதுக்கும் இந்த மாதிரியான சிம்டம்ஸ் வந்து இருக்கலாம். அப்படி டியூபல் ப்ரெக்னென்சிலாம் எதுவுமே இல்லை, ஆனால் கருவிலையும் வந்து ப்ரெக்னென்ட், அதாவது கரு வந்து தெரியல அப்படின்னா ஒரு 2 to 2.5 month வரைக்குமே தாராளமாக நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். ஏன்னா சில சமயத்தில் கரு தெரியறதுக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆகலாம். சில பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரு தங்குறதும் லேட்டாக தான் இருக்கும், கருவுடைய வளர்ச்சியும் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். அவங்களுக்கு வந்து பீரியட் டேட்டை கம்பேர் பண்ணும்பொழுது அவங்களோட EDD date, அதாவது டெலிவரி டேட்டே வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக தான் இருக்கும். அதாவது மற்ற பெண்களை காட்டிலும் இவங்களுக்கு வந்து கொஞ்சம் லாங் டைம் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும் டெலிவரி டேட். இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் இந்த மாதிரி அதாவது பீட்டா HCG test பண்ணும்பொழுது Pregnancy பாசிட்டிவ் ஆனதுக்கு பிறகு பீட்டா HCG test பண்ணும்பொழுது ஒவ்வொரு நாளுமே நம்மளுடைய HCG hormone வந்து ஃபாஸ்ட்டாக வந்து இன்க்ரீஸ் ஆகணும். ஸ்கேனில் என்ன தான் கரு தெரியலை அப்படின்னாலும் இந்த டெஸ்ட்டில் நமக்கு பீட்டா HCG நல்லா இருக்குது, ஒவ்வொரு நாளுமே அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து பயப்படாமல் இருக்கலாம்.
இதுவே வந்து மாறுதலாக பீட்டா HCG அளவு, அதாவது ரத்தத்தில் HCGயோடைய அளவு வந்து இம்ப்ரூவ் ஆகவே இல்லை, அப்படியே தான் இருக்குது, அப்படி இல்லாட்டி லோ ஆகிட்டே இருக்குது அப்படின்னாலோ, அதே போல் ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்கிறாங்க அப்படின்றதுக்கான எந்த ஒரு சிம்டம்ஸுமே அவங்களுக்கு தெரியல அப்படின்னாலோ, ஸ்கேன்லேயும் கரு தெரியல அப்படின்னா இது வந்து ஒரு வேளை நமக்கு கெமிக்கல் ப்ரெக்னென்சியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த கெமிக்கல் ப்ரெக்னென்சிங்கிறது எப்படி உருவாயிருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில சமயத்தில் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி கெமிக்கல் Pregnancy வரலாம். அதே போல் ஹார்மோனல் இம்பேலன்சிங் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு கெமிக்கல் Pregnancy வந்து வரலாம். முத்துப்பிள்ளை கர்ப்பனும் வந்து சொல்லுவாங்க. அது வந்து நமக்கு வந்து uterus இல் வந்து கரு வந்து ஒழுங்காக வளராமல் சிதறி, அதாவது பார்க்குறதுக்கே வந்து சின்ன சின்ன முத்துக்கள்ளாக இருக்கிற மாதிரி வந்து நமக்கு வந்து ஃபார்ம் ஆயிரும். ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வளர்ச்சி அடையாத கருமுட்டையோடு ஒரு விந்தணு இணைந்தது அப்படின்னாலோ, அல்லது சரியாக வளர்ச்சி இல்லாத, அதாவது ஒரு தரம் இல்லாத விந்தணுக்கள் வந்து கருமுட்டையை துளைத்து கருவாக உருவாகுது அப்படின்னாலோ, அல்லது அந்த பெண்ணுக்கு ஹார்மோனல் இம்பேலன்சிங் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னாலும் இந்த மாதிரியான கெமிக்கல் Pregnancy பிரச்சனை வந்து ஏற்படலாம். இவங்களுக்கு வந்து Pregnancy வந்து பாசிட்டிவ்னு தான் காட்டும். ஆனால் ஸ்கேனில் வந்து பார்த்திங்கன்னா பாப்பா தெரியாது. இவங்களுக்கு வந்து இந்த baby வந்து க்ரோவும் ஆகாது. கண்டிப்பாக இதை வந்து அபார்ஷன் பண்ணணும்னு தான் வந்து டாக்டர் வந்து சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து தேவைப்பட்டுச்சு அப்படின்னா மட்டும் DNC வந்து சில பெண்களுக்கு மட்டும் பரிந்துரைப்பாங்க. இந்த மாதிரிலாம் உங்களுக்கு ப்ராப்ளம் வராமல் இருக்கணும் அப்படின்னா Pregnancy பிளான் பண்ணுறதுக்கு ஒரு 3 months முன்னாடியில் இருந்தே ஃபோலிக் ஆசிட் மாத்திரைகளை வந்து நீங்கள் வந்து மருத்துவருடைய பரிந்துரையோடு எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் நிறைய ஃபோலிக் ஆசிட் இருக்கக்கூடிய உணவுகளையும் விட்டமின் சி, ஜிங்க் நிறைஞ்சிருக்கக்கூடிய உணவுகளையும் நிறைய உணவில் வந்து சேர்த்துக்கோங்க. ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ண போகிறீங்க அப்படின்னாலே ஃபஸ்ட்டு உங்களுடைய உடலை வந்து தயார் பண்ணிக்கோங்க, உங்களுடைய மனதை வந்து தயார் பண்ணிக்கோங்க. சிலர் வந்து உடல் அளவில் வந்து ரொம்பவே வலிமையாக தான் இருப்பாங்க, ஆனால் மனதளவில் ரொம்ப பலகீனமாக இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் இருக்கும். ஸ்ட்ரெஸ் இருந்துச்சு அப்படின்னாலும் நமக்கு Pregnancy டெஃபினட்டாக தள்ளி போய்கிட்டே தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து மனசில் வச்சுக்கிட்டு ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி மனசு வருத்தப்படுறது மாதிரியான விஷயங்கள் ஏற்படாமல் இருக்க முதல்லயே வந்து கருமுட்டை வளர்ச்சிக்கு என்னெல்லாம் சாப்பிடலாம், விந்தணுக்களுடைய தரத்தை உயர்த்துறதுக்கு என்னெல்லாம் சாப்பிடலாம், எப்போத்துலேருந்து நம்ம கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு நல்லா பிளான் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணும்பொழுது இந்த தவறுகள் ஏற்படாமல் இயற்கையாக நம்மளால் கரு உண்டாக முடியும். ஆனால் சில சமயத்தில் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி கரு தெரியறதுக்கு லேட் ஆகிறதுக்கு இர்ரெகுலர் பீரியட் இருக்க பெண்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒன்ஸ் உங்களுக்கு ஸ்கேனில் வந்து கரு தெரியல அப்படின்ன உடனே நீங்கள் வந்து பயந்துக்க வேண்டாம். கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பாருங்கள், நல்லா ப்ரேயர் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக வந்து உங்களுக்கு வந்து கரு வந்து தெரிய ஆரம்பிக்கும். கருமுட்டையோட வளர்ச்சிக்கும் ஆரோக்கியமான இயற்கையான karbam தங்குறதுக்கும் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள்.
அதுலேயே முக்கியமாக பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்க உடலில் மலச்சிக்கல் பிரச்சனை இல்லாமல் இருக்கணும். பாடியில் வந்து டாக்ஸின்ஸ் எதுவுமே தங்காத அளவுக்கு பார்த்துக்கணும். ஏன்னா எந்த அளவுக்கு அவங்க உடல் வந்து டீடாக்ஸ் பண்ணி ரொம்ப க்ளீனாக வச்சுருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு சீக்கிரமே வந்து karbam தங்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஹார்மோன் இம்பேலன்சிங் பிரச்சனை ரொம்ப சுலபமாக வந்துடும். ஒவ்வொரு நாளுமே புதிதாக சுரக்கக்கூடிய ஹார்மோன்ஸ் வந்து பழைய ஹார்மோன்ஸை ஏற்றுக்காது. அப்போ பழைய ஹார்மோன்ஸ் வந்து நம்ம வந்து வெளியே தள்ளிடணும். அதுக்காக நமக்கு வந்து கான்ஸ்டிபேஷன் இல்லாமல் பார்த்துக்கணும். நிறைய தண்ணி குடித்து நிறைய யூரின் பாஸ் பண்ணுறதுனாலையும் இந்த மாதிரி தேவையில்லாத டாக்ஸின்ஸை நம்ம பாடியிலேருந்து வெளியே தள்ள முடியும். கண்டிப்பாக வந்து நான் சொல்கிற விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதே சமயத்தில் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாகவும் இருக்க பாருங்கள். உங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன உடற்பயிற்சிகளை வந்து செய்யுங்க. இல்லை உடற்பயிற்சியெலாம் செய்கிறதுக்கு எனக்கு டைம் கூட இல்லை அப்படின்னக்கூடிய தோழிகளோ நீங்கள் வந்து வாக்கிங் வந்து பண்ணலாம். ஒரு நாளைக்கு காலையில் ஒரு 20 நிமிஷம், மாலையில் ஒரு 20 நிமிஷம் வந்து வாக்கிங் பண்ணுங்கள். வாக்கிங் பண்ணும்போது சன்லைட் உங்கள் மேலே படுற மாதிரி நீங்கள் வந்து வாக்கிங் பண்ணுங்கள். ஏன்னா சன்லைட்லேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஒரு புத்துணர்வு விட்டமின் டி உங்களுடைய கருமுட்டையோட வளர்ச்சிக்கும் ஓவுலேஷன் ப்ராப்பராக நடக்கிறதுக்கும் ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். 30 வயதிற்கு மேற்பட்ட பெண்களுக்கு அதிகப்படியான கால் வலி, இடுப்பு வலி வர்றதுக்கும் அவங்க ரொம்ப வீக்காக ஃபீல் பண்ணுறதுக்கும் காரணமே 30 வயசுக்கு மேலே எல்லா பெண்களுக்குமே வந்து விட்டமின் டி குறைஞ்சி போகிறது தான். இதுக்கு ஒரு வகையான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருமணத்திற்கு பிறகு எல்லா பெண்களுமே வந்து வீட்டிலேயே வந்து அடங்கிரும், ஒர்க்கிங் உமனை தவிர. ஒர்க்கிங் உமன்ஸ் கூட சில சமயத்தில் சன்லைட் மேலே படக்கூடாது, ஸ்கின் டேன் ஆகிடுது அப்படின்றதுக்காக நம்ம எல்லாத்தையுமே வந்து கவர் பண்ணிட்டு தான் போகிறோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாளைக்கு ஒரு 20 மினிட்ஸ் ஆச்சு சன்லைட்டில் இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நிறைய தோழிகளுக்கு Pregnancy பாசிட்டிவ் ஆகிறதுக்கு இந்த ஒரு டிப் ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருந்திருக்கு. சுலபமாக சரி செய்கிற வழிமுறைகள் சில சமயத்தில் நம்ம கண்ணு முன்னாடியே இருந்துச்சு அப்படின்னாலும் ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்ம வந்து அதை வந்து செய்ய மாட்டோம். ஸோ சின்ன விஷயமா இருந்தாலும் சின்ன மாற்றமாக இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க, நிச்சயமாக அது உங்களுக்கு கை கொடுக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க தோழி. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.